ஹாய், நான் பிரியா. லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான கிளாஸஸ் நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி, எதை சார்ந்துன்னா எனக்கும் மூத்த தாத்தாக்கும் நடுவில் இருக்க அந்த ரிலேஷன்ஷிப், நான் எப்படி இவரோட சமாதிக்கு போக ஆரம்பித்தேன், எனக்கு எப்படி இவர் தெரிய வந்தார், அதுக்கப்புறம் இவர் வந்ததுக்கப்புறம் என் லைஃப்ல என்னென்ன மாற்றங்கள்லாம் எனக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதை ஏன் நான் சொல்றேன் இப்போ அப்படின்னா, நம்ம நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க, நிறைய பேர் நிறைய சித்தர்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நமக்கு யார் மேலேயாவது ஒரு ஈர்ப்பு வருதுன்னா அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, நமக்கான சித்தர்கள் யாரா இருப்பாங்க அப்படின்ட்டு, அப்புறம் வந்து அப்படி ஒரு சித்தர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய சேஞ்சஸை நம்ம எப்படி பாக்குறது, அதன் மூலமா நம்ம லைஃபையும் நம்மளோட அந்த மனநிலையும் எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து கணக்கம்பட்டிக்கு ஏப்ரல் 2022ல இருந்து போயிட்டு இருக்கேங்க. 25 ஏப்ரலும் முடிஞ்சிருச்சு. ஸோ 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இவருனால என் லைஃப்ல என்னெல்லாம் எனக்கு சேஞ்சஸ் நடந்திருக்கு. நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா என்ன மைண்ட் செட்ல இருப்போம், நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். யாராவது ஒரு கடவுளையோ இல்ல குருவையோ சித்தரையோ அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா, இல்ல ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம புதுசா கத்துக்கிறோம் அப்படின்னா, அதனால நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்னென்னலாம் எனக்கு நடந்திருக்கு. அது முக்கியமா நம்மளோட அந்த கான்சியஸ் எப்படி இருக்கும்னா, அவங்கனால நம்மளோட பண பிரச்சனைகள் வந்து தீரணும், மன நிம்மதி கிடைக்கணும், அப்புறம் வந்துட்டு நிறைய பணப்பிரச்சனைகள் தான் நான் அதிகமா சொல்லுவோம். அப்புறமா நம்மளோட ஹெல்த், இந்த மாதிரி விஷயங்கள் சார்ந்து நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை ரொம்ப பாசிட்டிவா இருக்கணும், பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னுட்டு நிறைய ஒரு அது என்ன சொல்லுவாங்க, நிறைய மனு வச்சிருப்போம் நம்ம, இதை பண்ணி கொடு அதை பண்ணி கொடுன்ட்டு. அந்த அத்தனைக்கும் எனக்கு இவர் என்ன பண்ணி கொடுத்தாரு, இப்ப வந்து இவருனால என் லைஃப்ல ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கணும்ல. இப்ப அதுக்காக நான் இவரை ப்ரொமோட் பண்ணி எல்லாருமே கணக்கம்பட்டிக்கு போங்க அப்படிங்கிறதுக்கான வீடியோ கண்டிப்பா இது கிடையாது. ஒரு சித்தரையோ இல்ல ஒரு குருவையோ நீங்க வழிகாட்டியா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்னால நடக்கிற மாற்றங்கள் எப்படி இருக்கும், அது நல்லதா இருக்கா கெட்டதா இருக்கா அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். நிறைய டவுட்ஸ் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டவுட் இருக்கிறவங்களுக்காகவே இந்த வீடியோ. அதுவும் இல்லாம இதுல வந்துட்டு நான் உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறேன். உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் இப்ப ஒரு மைண்ட் செட்ல நீங்க மூட்டை தாத்தாவை பத்தி அவரோட அற்புதங்கள் அதிசயங்கள்னு பேச ஆரம்பிக்கும் பொழுது ஒரு மைண்ட் செட்ல இருப்பீங்க. ஆனா வந்துட்டு நான் உண்மையை வந்து சொல்லும் பொழுது உங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. ஆனாலும் இது வந்து ஒரு ஹானஸ்டான ஒரு விஷயம். என்னோட லைஃப்ல நான் கோத்ரூ பண்ற எல்லா விஷயங்களும், நான் இப்ப எப்படி மாறி இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஏதாவது இதே மாதிரி ரிலேட்டபிளா நடந்ததுன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். என் லைஃப் ப்ராப்ளம்ஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேப்பரும் பேனாவும் நீங்க எடுத்து வச்சுட்டு உட்காந்து ஒரு தனி நபருக்கு, ஒரு ஹியூமனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு நீங்க எழுதுனீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சாதாரணமான பிரச்சனைகள்லாம் எனக்கு வராது. அது வந்துச்சுனாவே இது எப்படிடா வரும், இப்படி ஒரு பிரச்சனை எப்படி இவங்க சமாளிப்பாங்க, என்ன பண்றது, இதுக்கு சொல்யூஷன் நம்ம கையிலேயே இல்லையே, இப்ப நம்ம ஏதாவது பண்ண முடிஞ்சு மாத்த முடிஞ்சா பரவாயில்ல, இது எதுவுமே நம்ம கையில இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங் சுச்சுவேஷன்ஸ் தான் என் லைஃப்ல இருக்குமே. சரிங்களா? இருந்தது. அது எப்போ இருந்ததுன்னா மார்ச் 2022 இருக்கு. அப்ப எனக்கு தெரிஞ்சவங்க வந்து எனக்கு இந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலமா எனக்கு வந்து ஒருத்தவங்க, ஒரு லேடி, அவங்க நம்பர் எனக்கு ஃபோன் பண்ணி நீ அவங்கள்ட்ட பேசு அப்படின்னு சொன்னாங்க. நான் ஃபோன் பண்ணி பேசும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்பதான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் மூட்டை தாத்தாவை பத்தி சொல்றாங்க. எனக்கு சொன்னவங்களோட ஃபேஸ் கூட தெரியாது, அவங்களோட பேரு கூட எனக்கு மறந்துருச்சு. அந்த டைம்ல பேசினா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இந்த இவரு பழனியில இருக்குங்க, இவரோட சித்தர் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க, லைஃப்ல கண்டிப்பா சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் திரும்ப அவங்கள்ட்ட ஒரு நாள் கூட நான் பேசினதே இல்லை. கிட்டத்தட்ட 3 வருஷம் மேல ஆயிடுச்சு, நம்பர் கூட இல்லைன்னு வைங்க. அப்படிதான் இவர் வந்து என் லைஃபுக்கு வராரு. அப்ப நான் சும்மா நெட்ல போட்டு பாக்குறேன், எனக்கு தெரியவே தெரியாது, இவரோட ஃபேஸ் கூட எனக்கு தெரியாது. அதுவும் நிறைய டிஃப்ரெண்ட் இமேஜஸ் எல்லாம் இருக்கும். ஸோ ஒரு ஒரு இமேஜஸ்ல இவர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாரா, அதனால எல்லாமே இவரு தானா இல்லை எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய டவுட்ஸோடலாம் இருந்தேன். சரி இருந்தாலும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏப்ரல் மாசம், எனக்கு டேட் மறந்துருச்சு, I think April 10, 11 அந்த மாதிரி ஒரு டேட்ல நான் வந்து கிளம்பி போறேன். அந்த போயிட்டு, அதாவது நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டத்துல இருக்கோம், மூச்சு விட கூட எனக்கு முடியலங்கிற ஒரு பிரச்சனை டைம்ல நான் இவரோட கோவிலுக்கு போனேன். போயிட்டு வரேன் பாத்தீங்களா, காலையில கிளம்பி போயிட்டு ஈவினிங் நான் வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்த உடனே ஏன் நீ இன்னும் கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்க, செத்துப்போ அப்படின்னு சொல்லி மொத்தமா தண்ணிக்குள்ள போட்டு அமுத்தினா எப்படி இருக்கும், உயிரே போயிடும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இவர் என்னை தள்ளி விட்டாரே. நான் வந்துட்டு எனக்கு அப்ப எனக்கு புரியல, நான் வந்து இவர்னால எனக்கு பிரச்சனை வந்துதான், ஏன்னா அப்படி நம்ம யோசிக்க முடியாது. இன்ஃபேக்ட் ஆல்ரெடி நமக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்ட்டு தான் நம்ம இவரை பார்க்க போயிருக்கோம். போன அன்னைக்கே பிரச்சனை, அதாவது அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு இப்ப வரைக்கும் என்னால் வர முடியல. ஆனா மனதளவுல நான் ரொம்ப ரெடி ஆயிட்டேன்னு வைங்க, பரவாயில்ல அதெல்லாம் பாத்துக்கலாங்கிற ரேஞ்ச்ல நான் வந்துட்டு ரெடி ஆயிட்டேன். அந்த மாதிரியான ஒரு சூப்பர் ஹீரோ தான் இவரு. ஸோ வந்துட்டு கணக்கம்பட்டி தாத்தாவை யாராவது நீங்க மீட் பண்றீங்க, இவரை பார்த்ததுக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனைகள் வருதுன்னா பயப்படாதீங்க. ஏன்னா வந்துட்டு இவர் ஒரு ஒரு தடவையுமே நான் என்னைக்கெல்லாம் போறேனோ போயிட்டு ஈவினிங் வரும்பொழுது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும், இல்லையா ஏதாவது ஒரு மிகப்பெரிய கெட்ட விஷயம் இருக்கும். அந்த கெட்ட விஷயம் தான் அதிகமா இருக்கும். அப்படியே ஒரு ஷாக் ஆகுற மாதிரி இருக்கும், ஐயோ அப்படிதான் வந்துட்டு எனக்கு இவர் பண்ணுவாரு. ஸோ வந்து எனக்கு அது பழகிருச்சு. இன்னைக்கு என்ன பண்ண காத்துட்டு இருக்கிறானோ அப்படின்னு ஒரு காமெடி வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு மைண்ட் செட்டு ஆயிதான் நான் போவேனே. ஒரு டைம்ல எல்லாம் எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு, ஏன்டா உன்னை பார்த்தனோ என் லைஃப்ல, எனக்கு வந்து பயங்கர பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னுட்டு. நிஜமாவே எனக்கு வந்துட்டு நல்லாவே நமக்கு தெரியுது, இவர் கோவிலுக்கு போனாதான் பிரச்சனை வருது நிறைய. அதாவது ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனை இன்னும் ஜாஸ்தி ஆகுது. அதுல இருந்து குறைஞ்ச பாடான்னு கேட்டா கண்டிப்பா இல்லவே இல்லை. ஒரு 2 வருஷம் வந்து படாத பாடு. அதாவது அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, என்னென்னமோ நிறைய சனி சொல்லுவாங்க இல்லையா, அத்தனை சனியும் எனக்கு ஒரே டைம்ல வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான். ஆனா அப்ப இவர் எனக்கு ஹெல்ப் பண்ணாரான்னு கேட்டா கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் சார்ந்து இவர் வந்து எனக்கு எந்த உதவியுமே பண்ணதில்லை. ஆனா இவர் என்ன பண்ணுனாரு, என் மனசுக்குள்ள என்னத்தை கொண்டு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எதுவுமே கேட்க மாட்டேன் இவர்கிட்ட. அந்த அவ்வளோ பிரச்சனை டைம்ல கூட நான் போயிட்டு இவர்கிட்ட நான் எனக்கு இதெல்லாம் சரி பண்ணி கொடு, எனக்கு அதெல்லாம் சரி பண்ணி கொடு, எனக்கு லைஃப் இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு நிஜமா சத்தியமா கேட்கவே இல்லை. போகணும்னு சொன்னாங்க, போயிட்டு வந்தா நல்லதுன்னாங்களே, அதனால போவோம் வருவோம் அப்படிதான் இருந்தது. ஆனா பிரச்சனைகள் வர வர நான் இவரை திட்ட தான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து உங்ககிட்ட கேட்க கூட இல்லை, எனக்கு சரி பண்ணி கொடு, நீ ஏன் நீ வந்து என்ன பிரச்சனையை ஜாஸ்தி பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா அப்படின்னு நான் அவரை திட்டுறேனே தவிர அதை தாண்டி அந்த பிரச்சனைகள் சரியாகல. ஆனா என் மனசுல இவர் எனக்கு என்ன சொல்லி தராருன்னா, அமைதியாரு, உன்னை மீறி எது நடந்தாலும் நீ அதை மாத்த ட்ரை பண்ணாத, உன்னோட கர்மா அப்படிங்கிற விஷயம் கழியணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு வலிக்கணும் இல்லையா? நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட கர்மா வந்து கழியணும். அது எல்லாத்தையுமே கண் கூட நம்மளால உணர முடியும், பார்க்க முடியும், அதை வந்து தெரிஞ்சுக்கவே முடியும். ஓகே, இப்ப அதை விட ஏதாவது இது கொஞ்சம் இந்த கஷ்டத்தை நம்மளால தாங்க முடியாம இருக்கும், இவர்கிட்ட போயிட்டு வந்துட்டீங்கன்னா இவ்வளவு பெரிய கஷ்டம் வந்துடும், அப்ப இந்த கஷ்டத்துக்கு அதுவே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் வந்து அந்த கஷ்டமான சூழ்நிலைகளை வந்து எனக்கு எதிர்கொள்றதுக்கும் நல்லா பழக்கி கொடுத்துட்டாரு இவர். அப்புறம் என்னன்னா, நான் எதுவுமே நீ கேட்கவே வேண்டாங்கிறதையும் இன்னும் இன்சிஸ்ட் பண்ணி சொல்ற மாதிரி, ஆல்ரெடி நம்ம கேட்கறது இல்ல, இருந்தாலும் எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு, நான் என்ன பண்ணட்டும் கூட நீ புலம்ப வேண்டாம், அந்த கஷ்டம் வந்துட்டு தான் இருக்கும், உன்னை காப்பாத்தி நான் கரை சேர்க்கறது அப்படியெல்லாம் கிடையாது, நான் உன் கூடவே இருக்கேன், நீ என்ன கஷ்டப்படுறியோ அதை நான் உன் கூடயே சேர்ந்துதான் பட்டுட்டு இருக்கேன், நான் தனியா உன்னை விட்டு போய் நீ மட்டும் தனியா கஷ்டப்படுற, நான் அதை வேடிக்கை பாக்குறேன் அப்படிங்கிற அந்த ஜோன்லயே நான் இல்லைங்கிற மாதிரி. அப்புறம் நிறைய இக்கட்டான சுச்சுவேஷன்ஸ்ல வந்து எனக்கு அது ஒரு மாதிரியான சப்போர்ட்டா இருக்கும். எப்படின்னு எனக்கு தெளிவா சொல்ல தெரியல, அது ஒரு விதவிதமான சப்போர்ட்லாம் இவர் பண்ணுவாரு எனக்கு. ஏன்னா இப்ப 3 வருஷத்துல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், எனக்கு அதனால சரியா மறந்துருச்சு எப்படி சொல்றதுன்னுட்டு. எனக்கு எப்பவுமே ஒரு டவுட் இருக்கும், இவர்னால நமக்கு எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாவே இருக்கு, நமக்கு போயிட்டு வந்தா வீட்டுல சண்டை வருது, இல்ல போயிட்டு வந்தோம்னா ஏதாவது நமக்கு ஏதாவது மூட் அவுட் ஆகுற மாதிரி இருக்கு, போயிட்டு வந்தா வந்துட்டு வேற சம்மந்தமே இல்லாம ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் நமக்கு வருது, நம்ம ஏன் அப்படி போய் இவர்கிட்ட போகணும்னு நம்ம நினைச்சாலுமே என்னால அதை கண்ட்ரோலே பண்ணிக்க முடியல. அந்த ஒரு ஒரு மாசமும் போய் ஆகணும் அப்படிங்கறது வந்து இது ஒரு ஹேபிட்டா என் லைஃப்ல ஏன் மாறுச்சுன்னு தெரியல, நான் ஏன் இவரை இவ்வளவு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்துட்டு அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு ஆரம்பத்துல சொல்லியிருக்கேன், முருகர் அப்படிங்கிற அந்த கடவுளை வந்து நான் பெருசாலாம் பார்க்க மாட்டேன்.
இன்ஃபேக்ட் வந்துட்டு நான் முருகரை மதிக்கவே மாட்டேன். அந்த மாதிரி நான் யாரையாவது உங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும் அப்படின்னு யாராவது கேட்டு ஒருத்தவங்க யாராவது முருகன் அப்படின்னா முருகனா அப்படிதான் ஒரு மைண்ட் செட்ல இருந்தேனே. ஆனா இவர் என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறமா முருகர் அழகா என் வாழ்க்கையில வந்தாரு. ஒன்னு ஒன்னையும் எனக்கு அது அப்படியே அடுத்தடுத்தது போதுங்க. இப்ப நான் ஏன் இதையெல்லாம் இவ்வளவு தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன்னா, உங்க லைஃப்ல ஒரு விஷயம் நடக்குதுன்னா நீங்க எல்லாத்தையுமே பார்க்கணும். இதனாலதான் நம்ம லைஃப் இப்படி கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நெகட்டிவா யோசிக்க கூடாது. ஏன் முதல்ல இப்படி நடக்குது, அப்ப நம்ம போகிறத ஸ்டாப் பண்ணிட்டாலோ இல்ல நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த கன்சிஸ்டன்சியை வந்து வேண்டாம் நம்ம ஸ்டாப் பண்ணலாம், நீங்க பண்ணும்பொழுது லைஃப்ல வேற என்ன நடக்குது உங்களுக்கு அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம நோட் பண்ணணும். அடுத்த ஒரு மனுஷனா இருந்தா அவங்க மேலையும் பிளேம் பண்ணக்கூடாது. அவர் சித்தரோ கடவுளோ யாரா இருந்தாலும் உன்னாலதான் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம பிளேம் பண்ணவே கூடாது, சரிங்களா? சோ இப்ப நான் எனக்கு என்ன ஒரு மைண்ட் செட்ல நான் இருக்கேன்னா, இவர்கிட்ட நீ என்ன வேணா பண்ணு, அதாவது இதுக்கு மேல உனக்கு என்னெல்லாம் கஷ்டம் கொடுக்க முடியுமோ, இல்ல உனக்கு போர் அடிக்குது வேற யாருக்காவது ஒரு கஷ்டம் கொடுக்கணும்னு நீ நினைச்சா கூட அவங்களுக்கு கூட கொடுக்க வேண்டாம், நீ எனக்கு கொடுத்துரு, நான் தாங்கி பழகிட்டேன் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, அந்த கோவிலுக்கு வர்றவங்க பொதுவாவே போனீங்கன்னா கேட்பாங்க, எந்த ஊர்ல இருந்து வரீங்க, இவர்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னுட்டு. ஆனா உண்மையை இன்னைக்கு சொல்றேன், நிஜமாவே இவர் கோவிலுக்கு போனீங்கன்னா என் லைஃப்ல நடந்ததெல்லாம் உங்களுக்கு சொன்னேன்னா நீங்க நிஜமா போவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அந்த will power இல்லாதவங்க போகவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளோட அந்த மொத்த கர்மாவையும் ஒரேடியா நீ வந்து 10 நாள் வச்சு உன்னை பண்றது அத்தனையும் ஒரே நாள்ல பண்ணா எப்படி இருக்கும்? 10 நாள் அடிச்சு உன்னை சாகடிக்கிறத விட ஒரே நாள்ல அடிச்சுட்டா மொத்தமா போயிடும். அந்த ஒரு ஸ்டேஜுக்கு நான் ஏன் இதை வந்து கொஞ்சம் நெகட்டிவா உங்களுக்கு இருக்கலாம் ஏன் சொல்றேன்னா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணுங்கிறதுக்காக. எங்கேயாவது நீங்க யாருக்கிட்டையாவது போறீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்போட போகாதீங்க. இவர்கிட்ட போனா நமக்கு சரியாகும், இவர்கிட்ட போயிட்டா நம்மளோட கஷ்டம் தீந்துரும். ஆனா போறது கஷ்டம் தீர்றதுக்கு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் நமக்கான அந்த சுய அறிவு, அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட், செல்ஃப் அவேக்கனிங், இது எல்லாமே நீங்க ஒரு வேலையை செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு அது வருமே. சும்மா சாதாரணமா நீங்க வீட்லயே இருந்துட்டு இருக்கிறக்கும் ஒரு வேலைக்கு நீங்க போயிட்டீங்கன்னா அங்க உங்களுக்கு கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் வீட்லயே இருந்து நம்ம கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம வந்து லைஃப் பார்க்கணுமே பொதுவாவே. எனக்கு தெரிஞ்சு நான் இவர்கிட்ட கேட்டிருக்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் இந்த உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் எப்ப நினைச்சாலும் கிளம்பி உங்களை பார்க்க வந்துடணும். நான் அது அந்த இடத்துல எனக்கு வந்து ஸ்டாப் பண்ணவே கூடாது அப்படிங்கிறத வந்து நான் இவர்கிட்ட அதை ஒண்ணுதான் கேட்டிருக்கேன். அதை ஒன்னையுமே இன்னைக்கு வந்து இவரு தங்க கட்டி மாதிரி எனக்கு அப்படியே நான் நினைச்சா போயிடலாம், இப்ப நாளைக்கு நினைச்சா கூட நான் போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து இவர் எனக்கு ஏற்படுத்தி நிறைய தடவை கொடுத்துருக்கிறாரு. அந்த மாசத்துல எனக்கு போகணும்னு தோணும், ஆனா வந்து டேட்ஸ் பாத்தீங்கன்னா எனக்கு போக முடியாத மாதிரி எல்லாம் இருக்கும். எங்கேயாவது நம்ம வெளில போற மாதிரி இருக்கும், இல்ல ஏதாவது கிளாஸ் இருக்கும், பையனுக்கு ஏதாவது ஸ்கூல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அஃபிஷியல் ஒர்க், பேங்க் இப்படி நிறைய இருக்கும். ஆனா போகணும்னு நான் பிளான் பண்ணேன்னா அந்த அன்னைக்கு நான் போறதுக்கு என்ன நடக்கணுமோ அது தானா நடக்கும். ஸோ எனக்கு அந்த இதனாலே இவர் இப்படி என்னைய பண்ணி பண்ணியே தான் எனக்கு வந்து இவர் மேல அந்த லவ் ஜாஸ்தி பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு தெரியல சரியா. ஸோ எனக்கு வந்துட்டு இவருனால கிடைச்சிருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்ட்ராங்னஸ், உன் லைஃப்ல இருக்க மொத்தத்தையும் நான் புடுங்கிட்டா கூட நீ வாழணும். உனக்கு சாப்பாடே இல்லைனாலும் நீ வாழணும். நீ நினைச்சது எதுவுமே நடக்கலைனாலும் நீ வாழணும். இத்தனை கஷ்டப்பட்டாலும் நீ வாழ்ந்துதான் ஆகணும். அந்த கஷ்டத்துல உன் கூட நான் இருப்பேன் எப்பவுமே அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராமிஸ வந்து இவர் எனக்கு ரொம்ப கொடுத்துருக்கிறாரு. எனக்கு வந்து இவரை நான் அவ்வளவுதாங்க, சிம்பிளா சொல்லணும்னா எனக்கு இவ்வளவுதான். இவர் கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு கிடைச்சது என்னன்னா அந்த ஒரு ஸ்ட்ராங்னஸ், நம்ம இதுக்கப்புறம் வாழ முடியும், என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு பாத்துக்கலாங்கிற மைண்ட் செட் வந்து இந்த ஒரு 3 வருஷமா தான் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. சோ இந்த மைண்ட் செட்டுக்கு நம்ம வரணும்னா நம்ம என்னென்ன அடிபடணும், அந்த அடி எல்லாத்தையுமே பண்ண வைப்பாங்க. ஆனா அப்படி ஒரு அடியெல்லாம் படும்போது நம்ம கிவ் அப் பண்ணிட்டு போகக்கூடாது. நம்மளோட ஃபர்தர் டெவலப்மெண்ட்டுக்கு தான் ஒரு ஒரு சுச்சுவேஷனுமே நம்ம லைஃப்ல வருதுன்னு நீங்க எடுத்துக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்குமே லைஃப்ல கிவ் அப் பண்ண மாட்டீங்க. அதுக்காக வந்து நீங்க ஒரு சித்தர் கோவிலுக்கு தான் போகணும், ஒரு கோவிலுக்கு தான் போகணும், ஒரு குருவை தேடி தான் நீங்க போகணும் அப்படியெல்லாம் கிடையாது. இன் ஜென்ரலாவே உங்க லைஃப்ல நீங்க நடக்கிறது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கே அந்த ஸ்ட்ராங்னஸ் வந்துடும். சரிங்களா? ஸோ எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருங்க, பிலீவ் பண்ணுங்க, கண்டிப்பா சேஞ்சஸ் நடக்கும். Thank you.